வணக்கம், நான் டாக்டர் ஜெஸ்ஸி. இன்னைக்கு வந்து ஒரு கீரையை பத்தி தான் சொல்ல போறேன். இந்த கீரையோட பேர் என்ன அப்படின்னா புளிச்சக்கீரை. நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதை வந்து உணவா சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா வயிற்றுல இருக்கக்கூடிய புண்கள் எல்லாத்தையுமே வந்து நீக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இதுல இருக்கு. அடுத்து வந்து நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை வராம வந்து பாதுகாத்துக்கொள்ளும். குடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டமின் சியும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துது. நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸை வந்து பாதுகாக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. நிறைய பேருக்கு வந்து ஃபேஸ்ல வந்து பிம்பிள்ஸ் வந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்களும் இந்த புளிச்சக்கீரையை வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த பிம்பிள்ஸ் மார்க்ஸ் கூட இல்லாம போயிடும். அடுத்ததா வந்து எலும்புகளை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய கால்சியமும் பாஸ்பரஸும் இதுல நிறைய இருக்கு. ஸோ அதனால இந்த கீரை கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பா ஒரு மருந்து மாதிரி நினைச்சு சாப்பிடுங்க. இது ஒன்றும் ரொம்ப விலைலாம் கிடையாது. இந்த ஒரு கட்டு கீரை வந்து பத்து ரூபாய் மட்டும்தான். ஸோ அதனால கிடைக்கும் போது வந்து மருந்து மாதிரி நினைச்சு இந்த மாதிரியான கீரைகள் கிடைக்கிறவங்க கண்டிப்பா சாப்பிடுங்க. நன்றி.